மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணம் என்ற அற்புதத்தை தினம் தினம் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது வடமொழியில் வேதவியாசரால் அருளப்பட்ட மகாஸ்காந்தம். மகாஸ்காந்தத்தை அழகாக தமிழில் நமக்கு பரிசாக தந்தவர் கந்தபுராணம் என்ற பெயரிட்டு கொடுத்தவர் கச்சியப்பர். இது குமரக்கடவுளின் அருளால் நிகழ்ந்தது. இதை ஒரு மொழிபெயர்ப்பு நூல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள் வைக்கவே முடியாது. கம்பராமாயணமாகட்டும் கந்தபுராணமாகட்டும் இரண்டுமே வடமொழியில் இருந்த வால்மீகி வியாசரால் கொடுக்கப்பட்ட வால்மீகி ராமாயணம் இங்கே ஸ்காந்தத்திலிருந்து வந்தாலும் சாதாரண மொழிபெயர்ப்பு நூல்களா அல்லவே. எவ்வளவு அழகான இலக்கிய நூல்கள் நம் தமிழ் உலகிற்கு இவர்கள் கொடுத்தது கொடை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். இதில் முருகனுக்கு முதல் ஊர்தி எது என்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். கைலையில் முருகப்பெருமான் வளர்ந்து கொண்டு வரும் பொழுது ஒரு நாள் ஏதோ அலுவல் விஷயமாக அனைத்து தேவர்களும் பிரம்மதேவனும் சிவபெருமானை தரிசித்து விட்டு எல்லோரும் அவரவர் இல்லம் செல்கிறார்கள். அப்பொழுது பிரம்மதேவன் மட்டும் மற்ற அனைவரும் முருகனுடைய பராக்கிரம், வீரம், கருணை என அறிந்து அவனை வணங்கி செல்கையில் பிரம்மதேவன் மட்டும் இப்ப வந்த பையன், எப்பவுமே இருக்கும் தெரியுமா, அப்பாவுடைய ஒரு நண்பர், அவர் ரொம்ப பெரியவர்னா இது யார் சின்ன பையன், இவனுக்கெல்லாம் நம்ம வணக்கம் வைக்க வேண்டாம், இதெல்லாம் சாதாரணமா இருக்கிறது தானே. பெரிய பெரிய தலைவர்கள் குடும்பம், அரசியல் குடும்பம், இதிலெல்லாம் சகஜம்ல. அது மாதிரி பிரம்மதேவன் கண்டும் காணாமல் செல்வதை முருகன் உணர்ந்து அவரை அழைத்து, முருகனும் எதுவுமே தெரியாத மாதிரி அவரை பார்த்து ஒன்றை கேட்டானாம். ஆதிதேவன் அருளும் மைந்தன் அவன் உளத்தை நோக்கியே போதனே, தாமரையில் இருப்பவனே, இருக்கென புகுன்று இருத்தி வைகளும் ஏது நீ புரிந்திடும் இயற்கை என்ன நான்முகன் நாதன் ஆணையால் அனைத்தும் நான் படைப்பன் என்றனன். எதுவுமே தெரியாத மாதிரி நீங்க தாமரை மேல இருக்கீங்களே பிரம்மதேவன், நீங்க என்ன வேலை பண்றீங்க எனக்கு தெரியாதே. அப்பவாது அவர் கொஞ்சமாவது உணர்ந்து கொள்ள வேண்டாமா? எல்லாம் அறிந்த குழந்தை முருகன் சிவஸ்வரூபம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டாமா? ஆனா அவர் அப்பதான் அது முதல் முறை பதில் சொல்வது போல, ஒண்ணுமல்ல, உன்னுடைய தந்தனாம் நாதனின் பேரருளால் உலகில் அனைத்து உயிர்களையும் படைக்கும் தொழிலை நான் செய்கின்றேன், நான் தான் சிருஷ்டி செய்கின்றேன் என்பதை சொன்னார். ஓ, எதன் அடிப்படையில் செய்கின்றீர்கள்? வேதத்தின் அடிப்படை, அவர்களுடைய பாவ புண்ணியத்தின் அடிப்படை, இதையெல்லாம் வைத்து. அப்ப வேதங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்குமே. 4 வேதங்களும் பிரம்மன் நான்முகனுக்கு தெரியாதா அப்படின்ற கொஞ்சம் இருமாப்பு வருது. சரி, ரொம்ப மூத்த பழம் வேதமான ரிக்வேதத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ரிக்வேதத்தை ஆரம்பிக்கும் பொழுதே பிரம்மதேவன் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். இருங்க இருங்க இருங்க, முதல்லயே எனக்கு புரியல. ஓம் அப்படின்ற அந்த பிரணவத்தை குடில் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ. குடிலை நீங்கள் முதலில் வைத்து சொல்கிறீர்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க எனக்கு வேதத்தை பத்திலாம் அப்புறமா சொல்லுங்க, நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க, அப்பா உங்களை படைப்பு தொழிலுக்கெல்லாம் வச்சிருக்காருன்னா நீங்க எவ்வளவு ஞானம் படைத்தவராக இருப்பீர்கள். அந்த ஓம் அப்படின்ற அந்த பிரணவத்தின் பொருளை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு முருகன் கேட்கிறார். தூமறைக்கெல்லாம் ஆதியும் அந்தமும் சொல்லும் ஓமெனப்படுத்தும் ஓரெழுத்து உண்மையை உணரான் மாமலர் பெரும் கடவுளும் மயங்கினான் என்றால் நாம் இனி சில அறிந்தனம் என்பது நகையே. உடனே அதை பார்த்த உடனே அவர் சொல்றாரு, எனக்கு பிரணவம், அதாவது வேதங்கள்லாம் புரியுது, பிரணவத்தின் பொருளா அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த இடத்துல நம்ம கச்சியப்பருடைய கவிநயம் கொஞ்சம் வருது. அந்த படைப்பு தொழிலை செய்யும் பிரம்மதேவனுக்கே ஓம் அந்த பிரணவத்தின் பொருள் தெரியவில்லை என்றால் இந்த காலத்தில் வேதங்களும் வடமொழிகளும் நல்லா தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் கூட எனக்கு ஓம் அந்த பிரணவத்தினுடைய பொருளை என்னால் அனைவருக்கும் அறிய வைக்க முடியும் என்று யாராவது சொன்னால் அது கொஞ்சம் நகைப்புக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆனானப்பட்ட பிரம்மதேவனுக்கே அந்த ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் தெரியலையே, இப்ப இருக்கிற யாராவதோ அதற்கு பிறகு வந்த யாராவதோ எனக்கு தெரியும் என்று சொன்னால் அது நகைப்புக்குரியதாக இருக்கின்றது. முருகப்பெருமானால் பிரணவ உபதேசம் மூவருக்கு செய்யப்பட்டது. ஒன்று, அதை தான் தொடர்ந்து ரசிக்க இருக்கின்றோம். தெய்வங்களில் சிறந்த தெய்வமாம் சிவபெருமானை சிஷ்யமுகமாக வைத்து குரு பாவமாக முருகப்பெருமான் பிரணவத்தை உபதேசித்தார். தெய்வங்களில் சிறந்தவர் சிவபெருமான். அடுத்தது முனிவர்களில் சிறந்தவர் அகத்தியர். அகத்தியருக்கு முருகப்பெருமான் பிரணவத்தை உபதேசித்தான். குருமுனி அவருடைய காதில் அந்த முருகப்பெருமான் எந்த ஒரு உபதேசத்தையும் காதில் தான் சொல்லுவார்கள். ஞானக்கருவி காதில் சொல்லணும். தெரிந்த மந்திரம் அதாவது ஐந்தெழுத்து மந்திரம் என்றாலும் அதை நாம் குருவிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலதான் மாணிக்க வாசகர் கூட நம்ம சிவாய வாழ்க அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
பிரம்ம உபதேசம் என்று செய்யப்படும் உபநயனத்திலும் அதை ரகசியமாக அந்த பிரம்ம உபதேசத்தை அந்த குழந்தைக்கு சொல்வார்கள். அப்படி தெரிந்த விஷயமாக இருந்தாலும் எட்டெழுத்து மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் அந்த கோபுரத்தின் மேல் நின்று ராமானுஜர் கத்தி சொன்னதால திருக்கோஷ்டியூர் நம்பிக்கை கோமந்தது. இது ஒரு ரகசியமா சொல்ல வேண்டிய உபதேசம் இல்லையா? இந்த மந்திரத்திற்காக நீ எவ்வளவு தடவை திருச்சி அந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து என்னை காண வந்தாய், நீ இப்படி மந்திரத்தை உறக்க சொன்னால் பாவம்னு சொல்லும் பொழுது ராமானுஜர் சொல்றார், என் ஒருவனுக்கு பாவம் வந்து பலரும் புண்ணியம் பெற்று முக்தி அடைகின்றார்கள் என்றால் என்னுடைய பாவம் எனக்கு வரட்டும் என்றார். அப்படி இருந்தவர்கள் தான் நம்முடைய பாரத நாட்டின் ஞானியர்கள். இந்த படைப்பு தொழில் ஆற்றும் பிரம்மதேவன் எனக்கு அந்த பிரணவத்தின் பொருள் தெரியாது என்று சொன்ன உடனே முருகன் என்ன செய்தான்? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.